Welcome to the Andal Tamil channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அனுமன் துதிப்பாடலின் பொருளும் தத்துவத்தை பற்றியும் நாம் பார்க்க போகிறோங்க. வாங்க நாம் இப்போ பார்க்கலாம். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். இது ஆஞ்சநேயரை குறிக்கும் துதிப்பாடலுங்க. இப்பாடலில் இடம்பெறும் அஞ்சிலே எனும் ஒரு சொல் ஒரே மாதிரியாக ஒரே உச்சரிப்பை கொடுத்த போதிலும் ஒவ்வொரு அடியிலும் அவை உணர்த்தும் பொருள் வெவ்வேறானவைங்க. முதல் வரியில் இடம்பெற்றுள்ள அஞ்சிலே என்னும் சொல் பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயுவிற்கு பிறந்தவன் அனுமன் என்பதை குறிக்குதுங்க. அஞ்சிலே ஒன்றை தாவே என்பதோட பொருள் பஞ்சபூதங்களில் ஒன்றான தண்ணீரை, அதாவது கடலை தாண்டி அனுமன் இலங்கைக்கு சென்றான் அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படுதுங்க. அதுக்கு அடுத்தது அஞ்சிலே ஒன்றாக ஆரியருக்காக ஏகி ஆகாய மார்க்கத்தில் இலங்கைக்கு பறந்து அப்படின்னு பொருள்படுதுங்க. அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு, ஐந்தில் ஒன்றான பூமி தேவியான சீதையை இலங்கையில் கண்டு அப்படின்னு அர்த்தப்படுதுங்க. அதாவது ஜனகர் தங்க கலப்பையால் அந்த பூமியை வந்து தோண்டும் பொழுது சீதை தோன்றியவள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அர்த்தங்க. கடைசி வரியில் வரும் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான், அதுக்கு மீனிங் என்னன்னா இலங்கைக்கு ஐந்து பூதங்களில் ஒன்றான நெருப்பையும் வைத்து எரித்தான் என பொருள்படுதுங்க. இப்பேற்பட்ட ராமபக்தனான அனுமன் நமக்கு வேண்டியவை எல்லாம் தந்து நமக்கு அருள் புரிவான் அப்படின்றது தான் வந்து இந்த நாலு வரி துதிப்பாடலோட பொருளுங்க. எனவே தான் ஆஞ்சநேயனாகிய அனுமனை வழிபட்டால் பஞ்சபூதங்களையும் வழிபட்டதற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த வகையில் நாம் தினமும் ஆஞ்சநேயரை வழிபடுவோம், அன்றாடம் பஞ்சபூதங்களை வழிபட்டவர்களாவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவிஞர் வந்து சொல்கிறாருங்க. மிக்க நன்றிங்க.